அனைவருக்கும் வணக்கம். உன்னை நிமிர்ந்து கூட பார்க்காதவர்கள் கூட உன் வருகையை கண்டு எழுந்து நிற்க வேண்டும், அதுதான் வெற்றி என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற the Prohibition of Child Marriage Act 2006 குழந்தை திருமண தடை சட்டம் 2006 டோட்டல் செக்ஷன் 21, அதில் ஆல்மோஸ்ட் 20 வந்துட்டோம். 20வது செக்ஷனை இப்பொழுது பார்க்க போகிறோம். இது என்ன சொல்கிறது என்று சொன்னால், அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 25 ஆஃப் 1955, அதாவது இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 இருக்குல்ல, இந்து திருமண சட்டம் 1955, அதில் இருக்கின்ற அமெண்ட்மெண்ட்டை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கும். 2 2 அமெண்ட்டு ஞாபகம் வச்சுங்க, ஓகேவா? என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்து இப்போ இது சைல்டு மேரேஜ், இது அப்படியே இந்து மேரேஜ் வச்சுங்களேன். அது இந்து திருமண சட்டத்தில் இருக்கின்ற செக்ஷன் 18 கிளாஸ் ஏவின் படி இருக்கின்றதுல அந்த அதை என்னவாக இங்கே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்றாங்க, அதை செக்ஷன் 5 கிளாஸ் 3 அதனுடைய கண்டிஷனாக திருத்தம் சொல்ல கொண்டு வேண்டும். அதாவது சப்ஸ்டியூட், அதற்கு பதிலாக இதை நீங்கள் பொருத்திக் கொள்ளுங்கள், திருத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, அது என்ன சொல்லியிருக்குது என்று சொன்னால் என்ன பண்ணுங்க, பனிஷ்மெண்ட். இப்போ இதுக்கான திருமணம் மாதிரி செய்து விட்டால் என்ன பண்றாங்க, அதற்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றம் குற்றவாளி என்று அறிவித்தால் அதற்கான தண்டனை என்னவென்று சொன்னால் என்ன, ரிகரஸ் இம்ப்ரிஸ்மெண்ட், கடுங்காவல் தண்டனை, 2 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய கடுங்காவல் தண்டனை, அல்லது அபராதம் நீதிமன்றம் விதிக்கலாம். எவ்வளோ, 1 லட்சம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அபராதத்தை விதிக்கலாம், அல்லது சிறை தண்டனையும் நீதிமன்றம் விதிக்கலாம், அதே மாதிரி அபராதத்தையும் விதிக்கலாம். சரி, இப்போ இதற்கான பார்த்தோம்ல, இப்போ 18 கிளாஸ் ஏவும் செக்ஷன் 5 கிளாஸ் 3யும் என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சாதானே இது புரியும் நமக்கு. இப்போ என்ன சொல்ல, இங்கே பாருங்க, அதாவது செக்ஷன் 5 வந்து கண்டிஷன்ஸ் ஃபார் இந்து மேரேஜ், இந்து திருமணம் என்றால் என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் என்று செக்ஷன் 5 சொல்லுது இல்லை, அது சொல்லுதுடா. அப்போ செக்ஷன் 5 கிளாஸ் 3 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏற்கனவே நமக்கு பார்த்தா 21 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும் யாருக்கு, மணமகனுக்கு. அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தான் அந்த 18 என்ன சொல்லுவாங்கன்னா, இதை கான்ட்ரவன் பண்ணா, இதற்கு முரண்பாடாக 21 கம்ப்ளீட் ஆகாம 18 கம்ப்ளீட் ஆகாம அதற்கு முரண்பாடாக திருமணம் செய்தால் அதற்கான தண்டனை தான் வருங்க. கிளாஸ் ஏவிலே சொல்லியிருப்பாங்கல்ல, இதை அந்த தண்டனை தான் அப்படியே இங்கே என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும், சப்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சரி, இப்போ 20 முடிச்சிட்டோம். இப்போ தண்டனை சொல்லிருக்கல, இப்போ எத்தனை தண்டனை பிரிவுகள் இந்த குழந்தை திருமண தடை சட்டம் 2006 இருக்குது. ஒரு ரீகேப் அப்படியே பண்ணிட்டு பாருங்க. எங்கெங்க பார்த்தோம் இப்போ நம்ம டோட்டலா, இப்போ செக்ஷன் 9ல அடல்ட் மேட்டுக்கு குழந்தை திருமணம் பண்ணா அவனுக்கான தண்டனை பார்த்தோம். 10ல் திருமணம் செய்து வைப்பவருக்கு தண்டனை பார்த்தோம். 11ல் ஊக்குவிப்பவருக்கும் அனுமதிப்பவருக்கும் குழந்தை திருமணத்துக்கு தண்டனை பார்த்தோம். 13 10ல் அதாவது தடை உத்தரவு திருமணம் நடத்தக்கூடாது என்று உறுத்துக்கட்டளை வழங்கிய பிறகு அதை மதிக்காமல் விட்டால் அவருக்கான தண்டனை பார்த்தோம். கடைசியாக இப்போ என்ன பண்ண அந்த இந்து திருமண சட்டம் 1955 அந்த கண்டிஷன் நிபந்தனைகளை மீறுகின்ற போது அதுக்கான தண்டனை பார்த்தோம். அப்போ இத்தனை பிரிவுகள் 5, மொத்தம் 5 பிரிவுகளில் இந்த குழந்தை திருமண தடை சட்டத்தில் தண்டனை பிரிவுகள் உள்ளது. எனவே நாம் படிக்கின்ற போது இவ்வாறு எங்கெங்கெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ண முடியுமோ, அதாவது ரிலேட்டட் பொசிஷன் பார்க்குற மாதிரி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்க்கணும். நான் எப்போ ட்ரையாங்கல் போடல, ட்ரையாங்கல் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரே நம்ம ஒட்டுமொத்தம் நமக்கு தெரியும். இப்போ எத்தனை, இப்போ திடீர்னு கேட்டு பாருங்க, எத்தனை how many punishment section in the Prohibition of Child Marriage Act 2006னா அப்படி முழிப்போம். ஆனால் அதே ஒன்றா எல்லாம் திரட்டி பார்த்துட்டோம்னா இது இனிமேல் நான் மறக்குமா? மறக்காது. இவ்வாறாக தான் நாம் சட்ட புத்தகங்களை அல்ல சட்டப்பிரிவுகளை படித்து நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.